வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்குறோம், மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் ஒரு முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்குக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கான கேரளா மூணு மணிக்கான கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் மூணு வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பி போர்டில் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி முப்பது இல்லைன்னா எண்பத்தி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஒம்பது இல்லைன்னா நாற்பத்தி ஆறு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது இல்லைன்னா முப்பத்தெட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஒம்பது, ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது, ஐநூற்றி பத்தொம்போது, எட்நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி பதினொன்று வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் மிகவும் குறைந்த கணிப்புகள் நம்பர் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. இந்த சேனல் ஒரு ஃப்ரீ வீடியோ கெஸிங் மட்டும்தான், மற்றபடி எதுவும் இல்லை. ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.